வணக்கம், welcome to Life Natural G T V. நான் healer and astrologer Saravanan from Bhavani. நம்ம சேனலில் தொடர்ச்சியாக பார்த்தீங்க அப்படின்னா வந்து மருத்துவம், ஜோதிடம், பரிகார கோயில்கள் அப்படிங்கிற வரிசையில் நிறைய வீடியோஸ் வந்து தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டே வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ஒரு வீடியோ என்னென்னா சர்க்கரை நோய். இப்போ வந்து சர்க்கரை நோய் இல்லாத ஒரு ஆட்கள் ரொம்ப கம்மி அப்படிங்கிற அளவுக்கு வந்து நூற்றுக்கு எண்பது பேருக்கு சர்க்கரை நோய் இருக்குது. இதுக்கு நிறைய மருந்து மாத்திரைகள் சாப்பிட்றாங்க. பட் வாழ்வியல் முறையில் சில உணவுகள் மூலியமாக மிக அருமையாக அந்த சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தலாம். இது வந்து எங்களுடைய சிகிச்சை மையத்தில் கொடுத்து பரிசோதிக்கப்பட்டு பெரிய லெவலில் வந்து சர்க்கரை நோய் குறைஞ்ச ஒரு லிஸ்ட்டை தான் நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். ஸோ அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு வாரத்துக்கான ஒரு நாளைக்கான இந்த உணவை நான் சொல்கிறேன். இதை அப்படியே மூணு வாரங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இதை ஃபாலோ பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் சர்க்கரையோட அளவை எடுத்து பார்த்துங்க. இதை ஃபாலோ பண்ணி இருபத்தோரு நாட்கள் கழித்து உங்கள் சர்க்கரையோட அளவை எடுத்து பாருங்கள். பெரிய லெவலில் அந்த சர்க்கரை நோய் குறைஞ்சிருக்கும், சர்க்கரையோட அளவும் குறைஞ்சிருக்கும். இதை ஃபாலோ பண்ணுறதுல ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா, நான் மருந்து மாத்திரைகள் சாப்பிட்லாமா கூடாதுன்னா நீங்கள் எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணுங்கள். டாக்டர்ஸ் கொடுத்த மாத்திரைகளும் சாப்பிடுங்க. But in addition to that உணவாக நீங்கள் இதை எடுத்துக்க போகிறீங்க. நான் உணவுகள் மட்டும்தான் சொல்ல போகிறேன். சரி, ஒன் பை ஒன்னாக பார்க்கலாங்க. இப்போ நான் ஒரு நாளைக்கான உணவு சொல்கிறேன். இதை வந்து நீங்கள் வந்து ஒரு இருபத்தோரு நாட்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். இருபத்தி ஓராவது நாள் நீங்கள் வந்து இந்த டெஸ்ட் எடுத்து பார்த்தீங்க, சுகர் டெஸ்ட் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கம்பல்சரியாக பெரிய லெவலில் உங்கள் சுகர் லெவல் வந்து ட்ராப் ஆகிருக்கிறத கண்கூடாக நூறுக்கு இரநூறு சதவீதம் உறுதியாக உங்களால் உணர முடியும். என்ன அந்த உணவு லிஸ்ட் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. இப்போ காலையில் நீங்கள் எந்திரிச்சோன்னா ரெண்டு கொய்யா பழம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிங்க. காலைல எந்திரிச்ச உடனே வாக்கிங் போகிறதுக்கு முன்னாடி அதை சாப்பிடுங்க. ஓகே, அது முடிச்சாச்சு. அடுத்து வாக்கிங், பிரிஸ்கான வாக்கிங், பேசிக்கிட்டு நடந்து போகாமல், விண்டோ ஷாப்பிங் பண்ணுற மாதிரி நடந்து போகாமல், மிக மெதுவாக நடந்து போகாமல், கையை நல்லா வீசி பிரிஸ்கான ஒரு வாக்கிங் ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் இதை செஞ்சு முடிங்க. ஆஃப்டர் that வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் கொய்யா இலை டீ, ஒரு கைப்பிடி அளவுக்கு கொய்யா இலை எடுத்துக்கிட்டு அதை வந்து தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க விட்டு வடிகட்டி அதை வந்து கொய்யா இலை டீயாக வந்து நீங்கள் வாக்கிங் முடிச்சுட்டு வந்தோன்னே எடுத்துங்க. அடுத்து காலை உணவு. இந்த காலை உணவு நான் சொல்கிற விஷயங்களை கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா போதும். என்ன அப்படின்னா கொஞ்சம் ஊற வச்ச நிலக்கடலை, கொஞ்சம் முளைக்கட்டின பச்சைப்பயிறு, ரெண்டு பீஸ் பப்பாளி, ப்ளஸ் ஒரு டம்ளர் கருப்பு கவுனி கஞ்சி. இது மட்டும் காலை உணவாக எடுத்துங்க. இதுக்கு மேலே வேறு உணவுகள் தேவையில்லை, போதும். இதுவே வயிறு ஃபுல்லாகவே நீங்கள் சாப்பிட்லாம், தவறு கிடையாதுங்க.
பதினோரு மணியை போல் நாவல் கொட்டை பொடி, இது வந்து டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லேயே கிடைக்கிது, அதை வாங்கி வச்சுக்கோங்க. அதில் வந்து தேநீர் மாதிரி ரெடி பண்ணி நாவல் கொட்டை பொடி தேநீர். மதியம் மதியம் வரும் பொழுது சிகப்பு அரிசி சோறு ஒரு கப் எடுத்துங்க. ப்ளஸ் காய்கறிகள் எவ்வளோ அதிகமாக சாப்பிட முடியுமோ அதை எடுத்துங்க. ஒரு கட்டு கீரை, அது நீங்கள் என்ன ஆங்கிளில் நீங்கள் ரெடி பண்ணும்போது ரெடி பண்ணிங்க. இதை வந்து நீங்கள் வந்து மதியம் எடுத்துக்கணுங்க. இப்போ நான் வந்து நான்வெஜ் சாப்பிடக்கூடியவன், எனக்கு நான்வெஜ் வந்து நான் அதிகமாக கன்சியூம் பண்ணுவேன் அப்படிங்கிறவங்க வந்து மத்தியானம் நான்வெஜ் மட்டும் எடுத்துங்க. நான் வந்து டெய்லி உங்களை நான்வெஜ் எடுக்க சொல்ல, என்றைக்கு உங்களுக்கு அதை சாப்பிட்ணுங்கிற ஆசை இருக்கோ அதை வந்து அன்னைக்கு மதியம் மட்டும் நான்வெஜ் மட்டும் எடுத்துங்க. நான்வெஜ் எடுக்கும்பொழுது மட்டன்னா மட்டன் மட்டும், சிக்கன்னா சிக்கன் மட்டும், அதோடு சேர்ந்து சாதம் எடுக்கக்கூடாது. இதை எடுத்துங்க. நாலு மணியை போல் ஆவாரம் பூட்டிங்க. குடிச்சு முடிச்சுட்டு இரவு இரவு உணவு வந்து ஏழு மணிக்கு முடிங்க. இரவு என்னென்னா ஒரு டம்ளர் கருப்பு கவுனி கஞ்சி ப்ளஸ் போதுமான அளவுக்கு காய்கறி பொரியல். இதான் மூணு வேளைக்கான உணவு. சரி, ரைட்டு. இதோட முடிஞ்சதா அப்படின்னா இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னா, காலை உணவு முடிஞ்சோடனே ஒரு ஹாஃப் அன் ஹவர்க்குள்ளார நூல்கோல் ஜூஸ் குடிங்க. இங்கிலீஷில் நூல்கோல் சொல்கிறாங்க, நூல்கோல் தமிழில் சொல்கிறோம். பச்சை கலராக உருண்டையாக இருக்கும். இது உங்களுக்கு தெரியாதவங்க கூகுளில் போட்டு பாருங்கள், அந்த படம் தெரியும். இதை வாங்கிங்க. காலையில் ஒரு நூல்கோல் எடுத்துங்க. அதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டு நல்லா அடித்து காலை உணவு முடிஞ்சதுக்கப்புறமா ஒரு ஒரு டம்ளர் குடிச்சிருங்க. இதே போல் மதிய உணவு முடிஞ்சதுக்கப்புறமா ஒரு டம்ளர், இதே போல் இரவு உணவு முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு டம்ளர். ஸோ மூணு வேளை சொல்லியாச்சு, மூணு வேளை இந்த ஜூஸ் சொல்லியாச்சு. இரவு படுக்க போகிறதுக்கு முன்னாடி கடையில் வந்து எப்சம் உப்பு அப்படின்னு ஒன்று விற்கும், அதை வாங்கி வீட்டில் ஸ்டோர் பண்ணிங்க. எப்சம் இபிஎஸ்ஓஎம், எப்சம் உப்புங்க. இது வந்து ஒரு குழிக்கரண்டி, சின்ன குழிக்கரண்டி எடுத்து வெந்நீர், வெது வெதுப்பான வெந்நீரில் போட்டுட்டு ஒரு பாகற்காய், நல்லா பெரிய பாகற்காய் எடுத்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி மிக்சியில் போட்டு நல்லா அடித்து கூழ் மாதிரி ஆக்கி அதையும் இந்த எப்சம் உப்பையும் வந்து உங்களுடைய ஒரு பேசின் மாதிரி எடுத்துக்கிட்டு அதில் தண்ணி வெந்நீர் ஊற்றி அதை போட்டு நல்லா கலந்துட்டு உங்கள் காலை வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் வச்சுருங்க. இதை வந்து தொடர்ச்சியாக வந்து ஒரு இருபத்தோரு நாள் செஞ்சீங்க அப்படின்னா சர்க்கரை நோயும் குறையும். சர்க்கரை நோயால் உருவான கால் மதமதப்பு, கால் எரிச்சல், புண்கள், காலில் இன்ஃபெக்ஷன் வர்றது, இது எல்லாமே சரியாகும். ஸோ மூணு வேளைக்கான உணவு சொல்லியிருக்கேன், மூணு வேளைக்கான நூல்கோல் ஜூஸ் சொல்லியிருக்கேன். என்வி சாப்பிடணும்னு விருப்பப்படுறவங்க மத்தியானம் மட்டும் சாப்பிடுங்க, விருப்பப்படுற அன்னைக்கு மட்டும் சாப்பிடுங்க. அது வந்து வெறும் என்வி மட்டும் சாப்பிடணும், கூடவே வந்து சாதம், சோறு இந்த மாதிரியான விஷயங்கள் சேர்க்க வேண்டாம். இதை வந்து ஒரு இருபத்தோரு நாட்கள் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் சர்க்கரை அளவு நிச்சயமாக நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியுங்க. நூறு சதவீதம் உறுதியாக சொல்ல முடியும், நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். ஸோ இன்னொரு ஒரு வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.